أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
சூர Qaf.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். Qaf. கண்ணியமிக்க இக்குர்ஆன் மீது சத்தியமாக. எனினும் அவர்களிலிருந்தே அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் ஒருவர் வந்ததைப் பற்றி அவர்கள் ஆச்சரியப்படுகின்றனர். ஆகவே நிராகரிப்பவர்கள் கூறுகிறார்கள், இது ஓர் ஆச்சரியமான விஷயமே ஆகும். நாம் மரணம் அடைந்து மண்ணாகிவிட்டாலும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா? இப்படி மீள்வது சாத்தியமில்லாத தொலைவானது என்றும் அவர்கள் கூறுகின்றனர். மரணத்துக்கு பின் அவர்களிலிருந்து அவர்கள் உடலை பூமி எந்த அளவு குறைத்திருக்கின்றதோ அதை திட்டமாக நாம் அறிந்திருக்கின்றோம். நம்மிடம் யாவும் பதிக்கப்பெற்று பாதுகாக்கப்பட்ட ஏடு இருக்கிறது. இருப்பினும் சத்திய வேதத்தை அது தம்மிடம் வந்தபோது பொய்ப்பிக்க முற்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் தங்களையே பெரும் குழப்பமான நிலையிலேயே இருக்கின்றனர். அவர்களுக்கு மேலிருக்கும் வானத்தை நாம் எவ்வாறு அதை ஒரு கட்டுக்கோப்பாக அமைத்து அதை அழகு செய்து அதில் எவ்வித வெடிப்புகளும் இல்லாமல் ஆக்கி இருக்கின்றோம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? மேலும் நாம் பூமியை நீட்டி விரிவாக்கி அதில் உறுதியான மலைகளை அமைத்துள்ளோம். மேலும் அதில் அழகிய புற்பூண்டுகளை ஆண் பெண் வகையுள்ள ஜோடியாக முளைப்பிக்கவும் செய்திருக்கின்றோம். இது இறைவன் பக்கம் திரும்பும் எல்லா அடியார்கள் எல்லோருக்கும் அகப்பார்வை அளிப்பதாகவும் நினைவூட்டும் நல்லுபதேசமாகவும் உள்ளது. அன்றியும் வானத்திலிருந்து மிக்க பாக்கியமுள்ள தண்ணீரை, மழையை நாம் இறக்கி வைத்து அதை கொண்டு தோட்டங்களையும் அறுவடை செய்யப்படும் தானியங்களையும் முளைப்பிக்கிறோம். அடுக்கடுக்கான பாளைகளைக் கொண்டே குலைகளை உடைய நெடிய பேரீச்ச மரங்களையும் உண்டாக்கி அவற்றின் கனிகளை அடியார்களுக்கு உணவாக அளிக்கிறோம். மேலும் அதை கொண்டு இறந்து கிடந்த ஊரை, பூமியை நாம் உயிர்ப்பிக்கிறோம். இவ்விதமே இறந்தவர்கள் உயிர்ப்பிக்கப் பெற்று நாம் வெளியேற்றுதலும் இருக்கிறது. இவர்களுக்கு முன்னர் இருந்த நூஹ் உடைய சமூகத்தாரும் ரஸ்ஸு கிணற்று வாசிகளும் சமூத் மக்களும் இவ்வாறே மறுமையை மறுத்தார்கள். ஆது சமூகத்தாரும் ஃபிர்அவுனும் லூத்தின் சகோதரர்களும் மறுத்தனர். அவ்வாறே மதியன் தோப்பு வாசிகளும் துப்பவு உடைய கூட்டத்தாரும் இவர்கள் ஆக எல்லோரும் நம் தூதர்களை பொய்ப்பிக்க முற்பட்டனர். எனவே அவர்களை பற்றிய நம் எச்சரிக்கை உண்மையாயிற்று.
எனவே எல்லாவற்றையும் நாம் முதலாவதாக படைப்பதில் நாம் சோர்வடைந்து விட்டோமா? இல்லை. எனினும் இக்காபிரானவர்கள் நாம் புதிதாக படைப்பதைப் பற்றி சந்தேகத்தில் இருக்கின்றனர். மேலும் நிச்சயமாக நாம் மனிதனை படைத்தோம். அவன் மனம் அவனிடம் என்ன பேசுகிறது என்பதையும் நாம் அறிவோம். அன்றியும் அவன் பிடரியிலுள்ள உயிர் நரம்பை விட நாம் அவனுக்கு சமீபமாகவே இருக்கின்றோம். மனிதனின் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமர்ந்து எடுத்து எழுதும் இரு வானவர் எடுத்து எழுதும் போது அவனிடம் எழுந்த தயாராக இருக்கும் எதை கூறிய போதிலும் கண்காணிப்பாளர் ஒருவர் இல்லாது அவன் எந்த சொல்லையும் மொழிவதில்லை. மரண வேதனை சத்தியத்தை கொண்டு மெய்யாகவே வருகின்றது. அப்போது அவனிடம், நீ எதை விட்டும் விரண்டோடிக் கொண்டிருந்தாயோ அதுதான் இந்நிலை என்று கூறப்படும். மேலும் சூர் எக்காளம் ஊதப்படும். அதுதான் அச்சுறுத்தி எச்சரிக்கப்பட்ட நாளாகும். அன்றியும் அந்நாளில் ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னை அழைத்து வருபவர் சாட்சியாளர் ஆகியோருடன் வரும். நீ இதை பற்றி அலட்சியத்தில் இருந்தாய். இப்பொழுது உன் பார்வையை விட்டு அத்திரையை நாம் அகற்றிவிட்டோம். எனவே இன்று உன் பார்வை கூர்மையாக இருக்கிறது. அப்போது அவனுடன் இருப்பவர் மலக்கு, இதோ இம்மனிதனின் ஏடு என்னிடம் சித்தமாக இருக்கிறது என்று கூறுவார். மனமுரண்டாக நிராகரித்துக் கொண்டிருந்தோர் எல்லோரையும் நீங்கள் இருவரும் நரகில் போடுங்கள். அவன் நன்மையை தடுத்துக் கொண்டே இருந்தவன் இந்நாளை பற்றி சந்தேகிப்பவனாக வரம்பு மீறிக் கொண்டும் இருந்தான். அவன் அல்லாஹுடன் வேறொரு நாயனை ஏற்படுத்தினான். ஆகவே நீங்கள் இருவரும் இவனை மிக கடுமையான வேதனையில் போட்டுவிடுங்கள் என்றும் கூறப்படும். அப்போது ஷைத்தானாகிய அவனுடைய கூட்டாளி கூறுவான், எங்கள் ரப்பே, நான் இவனை வழிகெடுக்கவில்லை, ஆனால் அவனே தூரமான வழிகேட்டில்தான் இருந்தான். என் முன்னிலையில் நீங்கள் வாக்குவாதம் செய்யாதீர்கள். இதை பற்றி என் அச்சுறுத்தலை முன்னரே விடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவான். எனவே என்னுடைய அச்சொல் என்னிடத்தில் மாற்றப்படுவதில்லை. நான் அடியார்களுக்கு அநியாயம் செய்பவன் அல்லன் என்றும் அல்லாஹ் கூறுவான். நரகத்தை நோக்கி நீ நிறைந்து விட்டாயா என்று நாம் கேட்டு, அதற்கு அது இன்னும் அதிகமாக ஏதும் இருக்கின்றதா என்று கேட்கும் அந்நாளை நபியே நீர் நினைவுறுத்துவீராக. அன்றியும் அந்நாளில் பயபக்தி உடையவர்களுக்கு சொர்க்கம் தொலைவில்லாத நிலையில் மிகவும் சமீபமாக்கப்படும். இதுதான் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதான சொர்க்கமாகும். எப்பொழுதும் இறைவனையே நோக்கி பாவத்தை தவிர்த்து பேணி நடந்த ஒவ்வொருவருக்கும் இது உரியது. எவர்கள் மறைவிலும் அர் ரஹ்மானை பயந்து அவனையே முற்றிலும் நோக்கிய இதயத்துடன் வருவோருக்கு இது உரித்தாகும். சலாமுடன் சாந்தியுடன் இச்சொர்க்கத்தில் பிரவேசியுங்கள். இதுதான் நிச்சயமாக நீங்கள் தங்கியிருக்கும் நாளாகும் என்று கூறப்படும். அவர்கள் விரும்பியதெல்லாம் அதில் அவர்களுக்கு இருக்கிறது. இன்னும் அதற்கு அதிகமும் நம்மிடம் இருக்கிறது. அன்றியும் நிராகரிப்போரான அவர்களை விட பலசாலிகளாக இருந்த எத்தனையோ தலைமுறையினரை அவர்களுக்கு முன்னர் நாம் அழித்திருக்கின்றோம். அவர்கள் அழிவிலிருந்து தப்பித்துக் கொள்ள பல ஊர்களிலும் துளைத்துச் சென்றனர். ஆனால் அவர்கள் தப்பித்துக் கொள்ள புகலிடம் இருந்ததா? எவருக்கு நல்ல இதயம் இருக்கிறதோ அல்லது எவர் ஓர்மையுடன் செவிதாழ்த்தி கேட்கிறாரோ அத்தகையவருக்கு நிச்சயமாக இதில் நினைவுறுத்தலும் படிப்பினையும் இருக்கிறது. நிச்சயமாக நாம் தாம் வானங்களையும் பூமியையும் அவ் இரண்டிற்கும் இடையே உள்ளவற்றையும் ஆறு நாட்களில் படைத்தோம். அதனால் நமக்கு எத்தகைய களைப்பும் நம்மை தீண்டவில்லை. எனவே நபியே, அவர்கள் கூறுவதை பற்றி பொறுமையோடு இருப்பீராக. இன்னும் சூரிய உதயத்திற்கு முன்னரும் அது அஸ்தமிப்பதற்கு முன்னரும் உம்முடைய ரப்பின் புகழைக் கொண்டு நீர் தஸ்பீஹ் செய்வீராக. இன்னும் இரவிலிருந்தும் சுஜூதுக்கு பின்னரும் அவனை தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் சமீபமான இடத்திலிருந்து கூவி அழைப்பவர் அழைக்கும் நாளை பற்றி நபியே நீர் செவிமடுப்பீராக. அந்நாளில் உண்மையைக் கொண்டு ஒலிக்கும் பெரும் சப்தத்தை அவர்கள் கேட்பார்கள். அதுதான் மரித்தோர் வெளியேறும் நாளாகும். நிச்சயமாக நாமே உயிர் கொடுக்கிறோம், நாமே மரிக்கும்படி செய்கிறோம். அன்றியும் நம்மிடமே எல்லோரும் மீண்டு வரவேண்டியதிருக்கிறது. பூமி பிளந்து அவர்கள் வேகமாக வெளியே வரும் நாள் அதுதான் யாவரையும் விசாரணைக்காக ஒன்று சேர்க்கும் நாள். அது நமக்கு மிகவும் எளிதானதே ஆகும். அவர்கள் கூறுவதை நாம் நன்கு அறிவோம். நீர் அவர் மீது நிர்பந்தம் செய்பவர் அல்லர். ஆகவே நம் அச்சுறுத்தலை பயப்படுவோருக்கு இந்த குர்ஆனை கொண்டு நல்லுபதேசம் செய்வீராக.